அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஒரு அழகிய பிரார்த்தனை என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்திம் மின் இந்திக வரஹம்னி இன்னக அன்தல் கஃபூரர் ரஹீமா. யா அல்லாஹ், நான் எனக்கு நிறைய அநீதம் செய்துவிட்டேன். எனது நப்சிற்கு, எனது ஆத்மாவிற்கு நான் நிறைய அநீதம் செய்துவிட்டேன். நிச்சயமாக உன்னை தவிர மன்னிப்பவன் யாரும் இல்லை. ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீ கருணையாளன் மிக்க மன்னிப்பாளன் என்ற பிரார்த்தனையை வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து போய் கேட்குறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழுகையிலும் வீட்டிலும் அடிக்கடி நான் அல்லாஹ்விடம் ஒரு பிரார்த்தனையை கேட்க வேண்டும். அப்படி என்றால் நான் என்ன பிரார்த்தனையை நான் அல்லாஹ்விடம் கேட்பது என்று கேட்கும் பொழுது இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கற்றுத்தருகிறார்கள். இந்த மாதிரி ஒரு அழகிய துவாவை நாமும் அடிக்கடி ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு பெறுவோமாக. அதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், என் ஆத்மாவிற்கு நிறைய அநீதம் செய்து விட்டேன். நிச்சயமாக உன்னை தவிர மன்னிப்பவன் யாரும் இல்லை. ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீ கருணையாளன் மிக்க மன்னிப்பாளன் என்ற பொருள் கொண்ட துவாவை ஓதி பயன்பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.